வணக்கங்கண்ணா, ஓம் ஸ்ரீ கலை கார்ஸ் திருப்பூருங்கண்ணா. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருப்பூரில் இருக்குங்கண்ணா. திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அவினாசி போகிற பஸ்ஸு நீங்கள் எதில் ஏறுனீங்கனாலும் S.A.P theatre ஸ்டாப்புன்னு கேட்டால் இறக்கி விட்ருவாங்க. S.A.P தியேட்டர்லேருந்து மாடர்ன் பேக்கரியில் உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 10 அடியிலே நம்ம கார் ஆஃபீஸ் இருக்குங்கண்ணா. நான் நிறைய வீடியோ அக்கா போட்டிருக்கேன். நம்ம வாங்க, இப்போ நம்ம கலை கார்ஸ்க்கு வந்தீங்கன்னா அக்கா ஒரு 10-15 வீடியோ கார் போட்டிருக்கேன். நல்ல நல்ல காராக சொல்லியிருக்கேன். ஹூண்டாய், ஹோண்டா பார்த்தீங்கன்னா மாருதி, ஆல்டோ, பழைய 800, ஆல்டோ 800, ஆம்னி காரு, CVT பார்த்தீங்கன்னா கீர் பாக்ஸ் வர்ற கிளான்ஸா, நியூ நியூ காரெல்லாம் போட்டிருக்கேன். வெரி லேட்டஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப கம்மியாக ஓடின வண்டி, சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வாங்க, நான் உங்களுக்கு உள்ளே என்னென்ன வண்டி இருக்குங்கிறத நான் இப்போ வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா அக்காவுக்கு ஒரு கால் பண்ணுங்கள். என்னை வாழ வைக்கிற எல்லா தெய்வங்களுக்கும் உண்மையிலுமே நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஆஃபீஸில் வந்து ஆல்டோ 800 இருக்குது. 2017 LXiங்கண்ணா. ஏசி வந்துருங்க, பவர் ஸ்டேரிங் வந்துருங்கண்ணா. இதோட கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அர்ஜென்ட்டாக சேல்னு சொல்லியிருக்காங்க. வண்டி 2017, 2 ஓனரு, ஓடி இருக்கிறது வந்து 90,000 கிலோமீட்டர் ஓட்டியிருக்காங்க. டயர் கண்டிஷன்லாம் நல்லா தாங்கண்ணா இருக்குது. டயர் நல்லா இருக்குது. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துருங்கண்ணா. ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா 2017 மாடல் ஆல்டோ 800ங்க. 2 ஓனருங்கண்ணா, 90,000 கிலோமீட்டர் ஓட்டியிருக்காங்க. டயர் 70% இருக்குது. AC power steering power window, front ஒரு 2 பவர் விண்டோ வந்துருங்கண்ணா. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 3.10 கேட்குறாங்க. விலையை அனுசரித்து கொடுப்பாங்க, நம்ம பேசி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹூண்டாயில் i10 நியோஸுங்க. இதோட மாடல் வந்து 2022, 21,000 கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்காங்க. சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இருக்கிறதுலே டாப் அண்ட் மாடலுங்கண்ணா. வண்டி பாருங்கள், பக்கா சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. இந்த கலர் நியோஸ் வந்து நான் நிறைய கொடுத்துருக்குறேங்கண்ணா. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. நீங்கள் இன்சூரன்ஸ் கூட இப்போ கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு ஃபுல் லோன் போகிறதுனால ஃபுல் இன்சூரன்ஸ் நீங்கள் போட்டுக்கலாம். எப்போவுமே தேர்ட் பார்ட்டி கரண்ட்டில் வச்சுருப்பாங்க. இல்லைன்னாலும் நம்ம அதுக்கு தகுந்தா போல் விலையை பேசிக்கலாங்கண்ணா. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா புத்தம் புது காருங்கண்ணா. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் அடிபாடு கிடையாது. சுத்தமாக வச்சுருக்காங்க. இதோட விலை வந்து 7.25 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரு 7 ரூபா அந்த ரேஞ்ச் வந்தால் கூட கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. 22 ஒரே ஓனர், 21,000 கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்காங்க. அருமையான வண்டிங்கண்ணா. வந்தீங்கன்னா பேசி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா குவிட்லே வந்து 2018ங்கண்ணா. ஒரே ஓனரு, வெறும் 52,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு. டயர்னாலும் நல்லா 70% கண்டிஷனில் இருக்குதுங்கண்ணா. பாருங்கள், AC power steering power window வந்துருங்கண்ணா. Tyre கண்டிஷன்லாம் அருமையாக இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு தான், நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
கவர்லாம் நல்ல கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. ஒயிட் கலருக்கு பார்த்தீங்கன்னா ஐவரி கலரில் சீட் கவரு, கூட ப்ரௌன் சைடு கலந்த மாதிரி நல்ல வண்டி. உண்மையிலுமே நல்லா லுக்காக இருக்குங்கண்ணா பார்க்குறக்கு. 2018 ஒரே ஓனரு, வெறும் 52,000 கிலோமீட்டர் ஓடுன சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி நம்மள்கிட்ட இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 2018 ஒரே ஓனரு, ஒயிட் கலரு குவிட்டு, வெறும் 52,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி நம்மக்கிட்ட இருக்குது. வண்டி பக்கா சர்வீஸ் ரெக்கார்டு நீங்கள் செக் பண்ணிக்கலான்னா. இதோட விலை வந்து 3.50 சொல்கிறாங்க. விலையை அனுசரித்து கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு 40 ரூபா 50 ரூபா கட்டிட்டு ஃபுல் லோன் போட்டுக்கலாம். லோன் எலிஜிபிள் இருக்கவங்க அருமையாக இந்த கார் எடுத்து ஓட்டலாம். நல்ல கிலோமீட்டர் கிடைக்குங்கன்னா 800 cc தான், ஒன்றும் தப்பு வராது. பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா 2023 குவிட்டில் அருமையான கலரு. இது வந்து கிடைக்கவே கிடைக்காதுங்கண்ணா. இந்த கலர்லேயே வந்து ஒரு 4-5 வண்டி தான் நான் விற்றுருக்கேன் இந்த வருஷத்துலேயே. கலர் ரொம்ப ரேருங்கண்ணா. வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ஃபுல் ஆப்ஷன்லேயே பார்த்திங்கன்னா நல்ல ஃபுல் ஃபிட்டிங் இருக்குது. இது வந்து ஆட்டோ கீர் வண்டிங்கண்ணா. மெயினாக பார்த்தீங்கன்னா ஆட்டோ கீரு. ஆட்டோ கீர்லேயே வந்து அந்த பட்டன் சிஸ்டம் வர்றது வந்து இதை வீட்லேயே டாப் அண்ட் மாடல். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பட்டன் சிஸ்டம் இருக்கும். நம்ம ரெகுலேட்டர் மாதிரி பட்டன் சிஸ்டம் தான் கீழே இருக்கிறது. கீழே பாருங்கள், பட்டன் சிஸ்டம் இருக்கும். AC, power steering, power window, remote, central lock, alloys, ABS எல்லாம் வந்துருங்கண்ணா. டயர் நல்ல கண்டிஷனில் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதோட இன்வைஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறது ஒரு 7.25 ரூபா சொல்கிறாங்க. ஆனால் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே ஃபிட்டிங்ஸே போட்டிருக்காங்கண்ணா. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதில் ஃபிட்டிங்ஸ் மட்டும் அக்கா சொல்கிறேன், நல்லா கவனமாக கேளுங்க. இதோட வண்டி இன்வைஸ் ரேட் வந்து 7.25 ரூபா தான். ஆனால் ஆக்சுவலாக வந்து இந்த சில்வர் குரோம்ல இருந்து இந்த கீழே பம்பர் பீடிங் வரைக்கும் எல்லாமே ஃபிட்டிங்ஸில் தான் வரும். Sub, woofer, amp, reverse camera, touch screen set, நல்ல சீட் கவரு செட்டு எல்லாமே இருக்குன்னா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ கீர்லேயே அந்த பட்டன் சிஸ்டம்ங்கிறது வந்து எல்லா கார்லேயும் வராது. இதில் இருக்கிறதுல குவிட்லேயே டாப் அண்ட் மாடலில் தான் அந்த பட்டன் சிஸ்டம் வருங்கண்ணா. இதுதான் வண்டியிலே குவிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கலரு இருக்கிற மாடல்லே இதுதான். நான் கிளிம்பர்லேயே டாப் அண்ட் மாடலு. நான் 3 வண்டி தான் விற்றுருக்கேன். இதை 4வது வண்டி இப்போ தான் ஒன்று வந்திருக்கு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறது வெறும் 5,000 ரூபா தான் சொல்கிறாங்க. அதுலேயும் விலையை அனுசரித்து பேசிக்கலாம். ஒரு 40 ரூபா 50 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா நல்ல பேங்க் லோன் எலிஜிபிள் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ஃபுல் லோன் அக்கா போட்டு தரேன். சூப்பராக எடுத்துகிட்டு போகலாங்கண்ணா. அண்ணா இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 70,000 kilometre up to date service record. நீங்கள் யார் வேணாலும் போய் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 5,000 ரூபா சொல்கிறாங்க. விலையை அனுசரித்து கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் வெர்னாங்கண்ணா. வெர்னாலே ஃப்ளூடிக்குங்க. அருமையான காரு. இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சொகுசான நல்ல பக்காவான பெரிய பெரிய ஓனர்கள் வச்சுருக்கக்கூடிய காரு. அருமையாக இருக்குங்கண்ணா. இதில் லாங்கில் போகிறதுக்குலாம் அருமையாக இருக்கும். AC, power steering, power window, remote, central lock எல்லாம் வந்துடும். பெட்ரோல் வெர்னா கிடைக்கிறது ரொம்ப அரிதுங்கண்ணா. அது வெர்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இது ஃப்ளூடிக் மாடலு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு சிஸ்டம், நல்ல ஏசி. இப்போ ஓவரலாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சர்வீஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. 12,000 ரூபா கொடுத்து ஷோரூம்லேயே சர்வீஸ் பண்ணி வச்சுருக்காங்கன்னா வண்டியில் ஒரு 100 ரூபாய்க்கு கூட வேலை இருக்காதுங்கண்ணா. உங்களுக்கு யாருக்காவது இந்த வண்டி எடுக்கலான்னு ஐடியா இருந்துச்சுன்னா ஒரு ஷோரூம் மெக்கானிக்கே கூட்டிகிட்டு வந்து தெளிவாக செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வேணா ஷோரூம் கேட்டிங்கனாலும் நான் தருவேன், கொண்டு போய் கூட அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் வெர்னா ஃப்ளூடிக்கு அது இந்த கலர் பர்பிள் கலர் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறது 4 ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துருவாங்கன்னா. பெட்ரோல் வெர்னா எங்கேயும் கிடைக்காது. அது இந்த கலர் 2012 மாடல் பெட்ரோல் வெர்னா எங்கேயும் கிடைக்காது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லி லோடட் வண்டிங்கண்ணா இது. டயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக போட்டு வச்சுருக்குறாங்க. அருமையாக இருக்கும். இதில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. 4 ரூபா விலை கேட்குறாங்க. யாருக்கு வேணும்னு தோணுதோ கால் பண்ணுங்கள், அக்கா வாங்கி தரேன். ஆனால் இந்த கிளான்ஸா வந்து பார்த்தீங்கன்னா வெரி லேட்டஸ்ட்டுங்கண்ணா. 20ங்க மாடலு, ஒரே ஓனருங்கண்ணா. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்குங்க. இருக்கிறதுலே வி தான் கிளான்ஸெல்லாம் டாப் அண்ட் மாடலு. இது விங்க ஆட்டோமேட்டிக். ஆட்டோமேட்டிக்லேயே வந்து சிவிடி கீர் பாக்ஸ் வந்துருங்க. வந்து பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, remote, central lock எல்லாமே வந்துருங்கண்ணா. அலாய்ஸ் முதற்கொண்டு எல்லாம் வந்துடும். பார்த்துக்கிங்களா, வி மாடலுங்கண்ணா. பாருங்கண்ணா, வி மாடலு. நான் சொன்ன மாதிரி பேக் வைஃபர் முதற்கொண்டு வந்துடும். பேக் வைஃபர் முதற்கொண்டு வந்துடும். டயரை பாருங்கண்ணா, டயர் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பாருங்கள். டயர்லாம் சூப்பராக இருக்குது. இன்டீரியர் பாருங்கண்ணா எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் போன மாதம் வரைக்கும் சர்வீஸ் ரெக்கார்டு தான். நீங்கள் செக் பண்ணிக்கலாம். வண்டி நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது. ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு தான். ஆட்டோகிரு கிளான்ஸாக யார்ட்டையுமே இல்லைங்கண்ணா. நம்ம அக்கா ஆஃபீஸில் தான் வச்சுருக்கிறேன். 2020 மாடலு, 43,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதை வந்து நீங்கள் சர்வீஸ் ரெக்கார்டு செக் பண்ணிவிட்டு விலையை கேட்டு வாங்கிக்கலாண்ணா. இதோட விலை வந்து 7.25 ரூபா சொல்லிட்டு இருந்தார். இப்போ 7 ரூபா வெரி ஃபைனல்னு சொல்கிறாரு. இது வந்து i10 black colour. Ladies தான் வந்து பிளாக் கலரு, ரெட் கலர் இந்த மாதிரி கலர்ஸ் வெஹிக்கிள் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. யாராவது ஓட்டி பழகிட்டு கார் இல்லைக்கா எனக்கு 1.5 ரூபா, ஒரு 1.75 ரூபா, 1.5 ரூபா பட்ஜெட்டில் எனக்கு கார், நல்ல கார் கொடுங்கன்னு எனக்கு தேடி எனக்கு கிடைக்கணும்னு நீங்கள் யாராவது நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அக்கா வாங்கி தரேன். உங்களுக்கு எப்போனாலும் ஓட்டி முடிச்சுட்டு திரும்ப கொடுத்தாலும் நானே வாங்கிக்குவேன். AC, power steering, power window எல்லாம் வந்துடும். நல்ல சீட் கவர் உள்ளே பார்த்தீங்கன்னா பாருங்கள், அட்ராக்டிவாக நல்ல ஐவரி சீட்டு கவர் உள்ளே இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குது வண்டி. என்ஜின்லாம் 100க்கு 100 இருக்குங்கண்ணா. 2008 மாடலு i10. எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 2,000 ரூபா, 2.75 ரூபா எல்லா பக்கமும் சொல்கிறாங்க. அக்கா இதோட விலை என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா 1.80 சொல்கிறேன். அதுலேயும் விலை கம்மியாக உங்களுக்கு பேசி வாங்கி தர்றேன். ஒரு 60 ரூபா 50 ரூபா கொண்டு வாங்க, மிச்சத்துக்கு அக்கா லோன் போட்டு தர்றேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 2017 model Omni, silver colour, local number பார்த்தீங்கன்னா TN 37 வந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா புது சீட் கவர் எல்லாம் போட்டிருக்காங்க. சீட்டே புதுசாக இப்போ தான் போட்டிருக்காங்க. 4 டயர் புதுசாக போட்டிருக்காங்க. பம்பரு கேரியர் எல்லாம் இருக்குன்னா வண்டி தெளிவாக இருக்குது. ஒரே ஓனரு. யாராவது நல்ல வண்டியாக எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் பேசி வாங்கி தர்றேன். 2017 ஒரே ஓனரு, எல்பிஜி என்டாஸ்மெண்ட்லாம் போட்டு ஓட்டாத வண்டி, பியூர் கேஸ்லேயே பியூர் பெட்ரோல்லே ஓடின வண்டி.
வெறும் பெட்ரோலு.
வந்து பார்த்துக்கோங்க. எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. யாராவது உங்களுக்கு மெக்கானிக் இருந்தாங்கன்னா கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. வண்டி என்ஜின்லாம் பக்கா தெளிவாக இருக்கும்.
நான் இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 2017 ஒரே owner, Coimbatore number, pure petrol. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 3.60 கேட்குறாங்க. வெரி ரீசனபிளாக வந்து கொடுக்குறதுனா ஒரு 3.30 அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துருவாங்க. அது கம்மியாக அந்த வண்டி கிடைக்காதுங்கண்ணா. அருமையாக இருக்குது, எந்த குறையும் இல்லை. யார் வேணாலும் கூப்பிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாருதியில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா வெஹிக்கிள் இருக்கிறதுலே இதுதான் வந்து அந்த காலத்தில் பெரிய பென்ஸ் மாதிரி எல்லார் வீட்லேயும் ஒன்று நிற்கும். ஆனால் இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் நிறைய கார் இருக்குது. இது கார் 800 இப்போல்லாம் கிடைக்கிறது இல்லைன்னா லோக்கல் நம்பர் தான். 2010 மாடலு, ரெண்டே ஓனரு, எல்பிஜி என்டாஸ்மெண்ட் போட்டு ஓட்டியிருக்காங்க. கம்பெனி எல்பிஜி எடுத்தால் நீங்கள் கேஸ்லேயும் ஓட்டிக்கலாம், பெட்ரோல்லையும் ஓட்டிக்கலாம். நல்ல சீட் கவரு, அருமையான என்ஜினு, டயர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. கேஸில் தான் இப்போ ஓட்டுறாங்க. பெட்ரோலில் வேணாலும் நீங்கள் ஓட்டிக்கலாம். பெட்ரோலில் ஸ்டார்ட் ஆகி தான் கேஸில் ஓடுங்கண்ணா. எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தான். வண்டி அருமையாக இருக்கும். எந்த அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. பாடி வந்து பார்த்திங்கன்னா கத்தி மாதிரி இருப்பாருங்க. பாடி என்ன அழகாக இருக்குது, எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. சின்ன குழந்தைங்களுக்கு லோக்கல் ஓட்டுறதுக்கு அருமையாக ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்குற மாதிரி இதை கொடுத்துடலாம். நீங்கள் ஒன்றும் பிரச்சனை வராது. அருமையாக ஓட்டிக்குவாங்க. சந்து பந்தில் போகிறதுக்கு நமக்கு ஒரு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். அருமையான காருங்கண்ணா. இது 2010, 2 owner, 800, petrol with LPG gas இருக்கிறனால அவங்க விலை சொல்கிறது வந்து 1.65 சொல்கிறாங்க. விலையை அனுசரித்து கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டாடா டிகோருங்கண்ணா. இதோட மாடல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா 22 மாடலு, ஒரே ஓனரு. இது ஓட்டியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30,000 கிலோமீட்டர் தான் ஓட்டியிருப்பாங்க. சர்வீஸ் ரெக்கார்டு தான், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். என்ன கிலோமீட்டர்னு மீட்டர்லேயே காட்டிருங்கண்ணா. எச்சா கூட இருக்கலாம், கிலோமீட்டர்லேயே காட்டிடலாங்கண்ணா. 34,000 கிலோமீட்டர் ஓட்டியிருக்காங்க. 34 பெட்ரோலு. அண்ணா டாடா டிகோரு 2022 மாடலு, ஒரே ஓனரு, 34,000 கிலோமீட்டர் ஓட்டியிருக்காங்க. டாப் அண்ட் மாடலுக்கும் முன்னாடி உள்ள model. AC, power steering, power window, remote central lock எல்லாம் வந்துடும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 5.95 கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டாடா கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா மான்சாங்னா நல்ல கிலோமீட்டர் குடிக்கக்கூடிய வண்டி. இது வந்து ஒரு 20 கிலோமீட்டர் 22 கிலோமீட்டர் கம்பல்சரி ஒரு லிட்டரு கொடுக்கும். AC, power steering, power window எல்லாம் வந்துருங்கண்ணா. நல்லா லாங் சைஸ் வண்டிங்கண்ணா. உள்ள இன்டீரியரு, சீட் கவர் எல்லாமே ஜம்முன்னு இருக்கும். டீசல் வண்டி, மைலேஜ் நல்லா கொடுக்குங்கண்ணா. AC, power steering, power window, remote central lock எல்லாம் வந்துடும். பற்றி டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஸ்பேஸ் இருக்குங்கண்ணா. ஒரு செகண்ட் ஸ்பீஸ் வியாபாரம் பண்ணுறவங்க ஏதாவது ஒரு பர்பஸ் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓனாகவும் பண்ணிக்கலாம், கமர்ஷியலாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரு வந்து நார்த் சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டீ போர்டு காரு தான். நல்ல ஒரு வீட்டில் இருந்துட்டு ஒரு 4 பேர் 5 பேர் வெளியில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு வர்றதுக்கு ஒரு 4 காசு சம்பாதிக்கக்கூடிய கார் தான். நல்ல ஸ்பேஸ் உள்ள காரு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 2.50 கம்பல்சரி கொடுத்துருவாங்க. அது கம்மியாக தர மாட்டாங்க. 2.80 வண்டி விலை சொல்கிறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா ரெனால்டில் குவிட்டு 2016 மாடல், ஒரே ஓனரு. இது வந்து ஒரு ஒரு நல்ல சின்ன ஃபேமிலிக்கு ஒரு 3 ரூபா 3.25 ரூபா பட்ஜெட்டில் தாராளமாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஒரே ஓனர் தான். வண்டி நல்லா இருக்குங்கண்ணா. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. இப்போ இதில் வந்து பவர் விண்டோவும் வந்துடும். பாருங்கள், டயர் நல்ல கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். ஒரே ஓனர் தான். வண்டி இன்டீரியர்லாம் நல்லாயிருக்கும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா 2016, ஒரே ஓனர், வெறும் 72,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரு 3.30 கேட்குறாங்க. விலையை ரீசனபிளாக கேட்டால் கொடுத்துருவாங்க. வணக்கண்ணா, ஓம் ஸ்ரீ கலைக்கார்ஸ் திருப்பூருங்கண்ணா. இது அமேஸ் வந்து பார்த்திங்கன்னா 2020 மாடலுங்கண்ணா. 2 ஓனரு, வண்டி அருமையாக இருக்குங்கண்ணா. அமேஸ்லேயே வந்து பெட்ரோல் காருங்கண்ணா. வண்டி பாருங்கள், இன்டீரியர்லாம் ஜம்முன்னு இருக்கும். 2020 மாடலு, ஓடி இருக்க பார்த்தீங்கன்னா 30,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கேன். நான் மீட்ரு வேணாலும் காமிச்சிக்கிங்கண்ணா. நல்லா இருக்கும் வண்டி, தெளிவாக இருக்கும், அருமையாக இருக்குங்கண்ணா. சர்வீஸ் ரெக்கார்டு தான், செக் பண்ணிக்கலாம். 2020 மாடலு, 2 ஓனர் தாங்கண்ணா. அது ஓனர் தான் கொஞ்சம் ஒரு ஓனர் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு, மற்றபடி வேறு எந்த குறையும் இல்லை. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 7 ரூபா கேட்குறாரு, விலையை அனுசரித்து கொடுத்துருவார். இது வந்து பார்த்தீங்கன்னா மாருதியில் வந்து ப்ரீஸாங்கண்ணா. ப்ரீஸாவில் வந்து பார்த்தீங்கன்னா டீசலே யார்ட்டையும் கிடையாது. நம்மள்கிட்ட 2019 மாடலுங்க, ஒரே ஓனரு, வெறும் 50,000 கிலோமீட்டர் ஓடுன ஆட்டோமேட்டிக் ப்ரீஸா டீசல் வண்டி நம்மள்கிட்ட தான் இருக்குது. அருமையாக இருக்குதுங்கண்ணா. பாருங்கள், ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்கண்ணா. வண்டி பார்த்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு தான். ப்ரீஸா வந்து எங்கேயுமே இல்லைங்கண்ணா. டீசல் ஆட்டோமேட்டிக் நல்ல காருங்கண்ணா. ஒரே ஓனரு, 50,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு, நல்ல டயரு, அலாய்ஸு, ஏபிஎஸ், ஏர் பேக்கு எல்லா ஆப்ஷனும் வந்துடும். பேக் வைஃபர் முதற்கொண்டு வந்துடும். இருக்கிறதுலே பெஸ்ட் ஆப்ஷனுங்கண்ணா. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குறது 9 ரூபா கேட்குறாங்க. விலையை ரீசனபிளாக அனுசரித்து கொடுத்துருவாங்க. வணக்கங்கண்ணா, ஓம் ஸ்ரீ கலைக்கார்ஸ் திருப்பூருங்கண்ணா. கலையக்கா பேசுகிறேன். ஃபோர்டு ஃபிகோவில் வந்து பார்த்தீங்கன்னா 2010 மாடல், கோயம்புத்தூர் நம்பரு, வெறும் 2 ஓனர் தான். பெட்ரோல் ஃபிகோங்கண்ணா. நம்மள்ட்ட டீசல் இப்போ அதிகமாக இல்லை, பெட்ரோல் இருக்குது. பெட்ரோல் ஃபிகோனா கிடைக்கிறது ரேரு, வேலையெல்லாம் வைக்காது அதிகமாக. இன்டீரியர்லாம் நல்லா தான் இருக்கும். வண்டி தெளிவாக இருக்குதுங்கண்ணா. 2010, 2 ஓனர், கோயம்புத்தூர் நம்பர், டயர்லாம் நல்லா இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசிலாம் நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன் தான். AC, power steering, power window வந்துடும். 2010, 2 ஓனரு, 2000 எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் 3-4 மாதம் இருக்குது. 2010ங்கிறதுனால இந்த வருஷம் எஃப்சி வரும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 1.80 கேட்குறாங்க. எல்லோரும் 2010 ஃபிகோ எஃப்சி கரண்ட்டில் இருக்கிறது. இன்றைக்கி எஃப்சி இன்சூரன்ஸ் இதில் கரண்ட்டில் இருக்க வண்டி 2 ரூபா 2.25 ரூபா கேட்குறாங்க. நான் 1.80 தான் கேட்குறேன். ஒரு 5 ரூபா முன்ன பின்ன வண்டி கொடுப்பாங்கன்னா தெளிவாக பேசி நீங்கள் எடுத்துக்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா 2012 model Alto K10 VXI, AC power steering power window வந்துருங்கண்ணா. நல்ல செட்டு வந்துடும். டயர் நாள் அருமையாக இருக்குங்கண்ணா. வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஓனருங்கண்ணா. சில்வர் கலரு, நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல
45ங்கண்ணா. TN 45 திருச்சின்னு நினைக்கிறேன்.
வந்து பார்த்திங்கன்னா 2.85 கேட்குறாங்க. விலையை அனுசரித்து கொடுத்துருவாங்க. ஒரு 2000 ரூபா 2.40 அந்த ரேஞ்சுக்கு கம்பல்சரி பேசி எடுத்துடலாங்கண்ணா. 2012 ஆல்டோ K10, நல்ல தெளிவான காரு. ஐடியா இருக்கவங்க அக்காவுக்கு கால் பண்ணுங்கள்.